நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறிய பாஜக மாநில தலைவர் அண்ணாமலைக்கு மதிமுக எம்பி durai vaiko பதிலடி கொடுத்துள்ளார்.
இன்னைக்கு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில் நம்ம எல்லாருக்குமே புரிதல் இருக்கு. சம்பளம் ஒரு பர்சன்டேஜ் சம்பளம், ஒரு பர்சன்டேஜ் வேலைக்கான மெட்டீரியல், இது ரெண்டுமே மத்திய அரசு கொடுக்குறாங்க. உதாரணத்துக்கு நான் ஒரு டேங்க்கு கட்டுறேன் அல்லது ஒரு குளம் வெட்டுறேன், நூறு ரூபாய் செலவுனா இன்னைக்கு சிக்ஸ்டி ஃபார்ட்டியில் இருக்கும். அந்த டேங்க் வெட்டும் பொழுது சம்பளம் எவ்வளவு சதவீதம் கொடுக்குறோம், டேங்க் வெட்டுறதுக்கான உபகரணங்கள். தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பளம் எண்பத்தி ஏழு சதவீதங்கிறாங்க. மொத்த காஸ்ட்ல எயிட்டி செவன் பர்சன்ட் சம்பளம் பாக்கினா அது சிக்ஸ்டி ஃபார்ட்டி தான் இருக்கணும். அப்ப எண்பத்தி ஏழு சதவீத சம்பளம் பாக்கினா நீ போலி கணக்கு எழுதுற, நீ போலி கணக்கு எழுதுறதுனால வேஜ் பில் அதிகமாகுது, மெட்டீரியல் பில் அதிகமாகல. இதையெல்லாம் நான் மத்திய அரசுக்கு கடிதமாக ஆதாரப்பூர்வமாக ஈரோட்டில் ஒரு பஞ்சாயத்து எடுத்து ஒரு பஞ்சாயத்துல மட்டுமே நடக்கக்கூடிய தவறுகளை நான் கடிதம் எழுதிட்டேன். இந்த கேள்வி நீங்க கேட்ட பிறகு ரிலீஸ் பண்ணுங்கிறக்காக வெயிட் பண்ணோம். இப்போ ட்விட்டர் கணக்கு ட்விட்டர் பக்கத்தில் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு மணி நேரத்தில் அந்த டேட்டாவை போட்டுறோம். அதனால் எங்களை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு சிறப்பு அதிகாரிகள் குழுவை போட்டு தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயும் ஆடிட் பண்ணி இந்த பெருச்சாளிகள் எவன்லாம் பணம் திருண்டானோ நாலு சிறைச்சாலையை மத்திய அரசினுடைய பணத்துல கட்டி அந்த நாலு சிறைச்சாலையை நப்பிட்டு தான் அடுத்த பைசா கொடுக்கணும்.
நூறு நாள் வேலை திட்டம்ங்கிறது அதாவது வந்து அது டிமாண்ட் பேஸ்ட். அது நம்ம தமிழக அரசாங்கம் நம்ம அதெல்லாம் முன்னுக்கூட கொடுக்குறாங்க அவங்க. அந்த நூறு நாள் திட்டத்தோட சட்டம் என்ன சொல்லுதுன்னா, வேலை கேட்டு பதினைஞ்சு நாட்களுக்குள்ள அந்த வேலை நம்ம கொடுக்கணும். அதே நேரத்துல வேலை செஞ்சதுக்கு அப்புறம் வேலை செஞ்சு பதினைஞ்சு நாட்களுக்குள்ள அந்த சம்பளம் கொடுக்கறது அந்த நூறு நாள் தட்டு சட்டமே சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு மாத்திரம் கிடையாதுங்க, பொதுவா நான் சொல்றேன், இந்தியா முழுவதும், இதை நான் வட மாநிலம் சேர்த்தே நான் சொல்றேன். இந்த நூறு நாள் திட்டத்துக்கு உண்டான நிதியை குறைச்சு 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 ஒரு காலகட்டத்தில் அந்த நூறு நாள் திட்டத்தை எடுக்கணுங்கிறது மத்திய ஒன்றிய அரசுடைய திட்டம். போன வருஷம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கு எண்பத்தாறாயிரம் கோடி ஒதுக்குனது ஒன்றிய அரசு ஒதுக்குனாங்க. ஆனா இப்பவே பாத்தீங்கன்னா பிப்ரவரி ஜனவரி பிப்ரவரிலேயே கிட்டத்தட்ட டெபிசிட் இவ்வளவு பத்தாயிரம் கோடிக்கு மேல டெபிசிட் இருந்தது, பற்றாக்குறை இருந்தது. இப்போ அடுத்த வருஷத்துக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறாங்க? Twenty five two thousand twenty five twenty சிக்ஸுக்கும் அதே எண்பத்தாறாயிரம் கோடி தான் ஒன்றிய அரசு ஒதுக்கி இருக்காங்க. நாங்களும் அதை தான் சொல்றோம், ஏற்கனவே இந்த வருஷம் பற்றாக்குறை இருக்கும் பொழுது வருகிற ஆண்டும் ஏன் நீங்க அதே எண்பத்தாறாயிரம் கோடி ஏன் நிதியை நீங்க கம்மியா ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க கேட்கிறோம். நம்ம மாத்திரம் கேட்கல, நீங்க பாஜக ஆள்கின்ற மாநிலம் கூட அதே பிரச்சனை இருக்கு. அவங்க வந்து என்னன்னா மகாத்மா காந்தி பேர்ல இருக்க இந்த திட்டம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.